பன்னிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். பரலோக பிதாவே, நீர் எப்போதும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசுகிறவர், பேசுகிற அடியானையும் கேட்கிற உம்முடைய ஜனத்தை இந்த வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். நானும் நீங்களும் இந்த நாட்களிலே கர்த்தரை நோக்கி நாம் முறையிடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். முறையிடுதல் என்பது என்ன? தீர்வுக்கான ஒரு காரியம்தான் முறையிடுதல். முறையிடுதல் என்பது என்ன? உரிய நடவடிக்கைக்காக ஒரு இடத்திலே போய் சொல்வதுதான் முறையிடுதல். மனக்குறைவு, வேண்டுகோள், சோதனை சோதனை போன்றவற்றை ஒரு இடத்திலே போய் தெரிவிப்பதை தான் முறையிடுதல் என்று சொல்லப்படுகிறது. நானும் நீங்களும் கர்த்தரிடத்திலே, தேவனிடத்திலே நாம் முறையிட, நாம் தேவனாலே நாம் ஆலோசனை பெறப்படுகிறோம். என்னிடத்தில் வந்து நீ முறையிடு என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரிடத்திலே போய் முறையிடுகிறவர்களாக நாம் மாறினால் அது ஆண்டவருக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அது இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஒரு விவகாரத்தை நாம் கர்த்தரிடத்தில் தான் போய் நாம் முறையிட வேண்டும். அதை தேவன் அதிகமாக விரும்புகிறார். கர்த்தரிடத்திலே முறையிடுங்கள். நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு நடுவிலும், போராட்டங்களுக்கு நடுவிலும், வியாதி வேதனைகள் இவைகளுக்கு நடுவில் எல்லாம் ஆண்டவரே ஏன், எதற்காக இது, கர்த்தரிடத்திலே நாம் போய் முறையிட வேண்டும். தெரிவித்தல், ஆண்டவரிடத்திலே போய் தெரிவிக்க வேண்டும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு தெரிவித்தல் தான் முறையிடுதல் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை நோக்கி முறையிடுங்கள். முதலாவதாக ஒடுக்கப்படும் போது தேவனை நோக்கி நாம் முறையிட வேண்டும். நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நியாயாதிபதிகள் நான்கு மூன்றை ஒருவர் வாசிப்போம்.
அவனுக்கு தொள்ளாயிரம் இரும்பு ரதங்கள் இருந்தது.
அவனுக்கு யாபீன் என்ற ஒருவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது.
அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான்.
இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாக ஒடுக்கினான்.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
ஆ ஒடுக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி அவர்கள் முறையிட்டார்கள். நாம் ஒடுக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி நாம் முறையிட வேண்டும். ஒடுக்கப்படுதல் என்பது என்ன? அடக்கு முறைக்கு ஆட்படுதல், ஆட்படுத்தப்படுதல். அடக்கு முறைக்கு ஆட்படுத்தப்படுதலை தான் ஒடுக்குதல் என்று நாம் அழைக்கிறோம். அப்படி அடக்கு முறைக்கு நாம் ஆட்படும் போது தேவனை நோக்கி நாம் முறையிட வேண்டும். அப்படி தேவனை நோக்கி நாம் முறையிடும் போது தேவன் என்ன செய்வார்? அதே நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அக்காலத்திலே ஆண்டவர் யாபீன் என்ற அந்த அவனை அகற்றி அக்காலத்திலே
அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள்.
மனைவியாகிய தெபொராள் என்னும் ஒரு தீர்க்கதரிசியானவளை நியாய விசாரிப்பதற்கு ஒரு தெபொராள் என்கிற ஒரு தீர்க்கதரிசியானவளை கர்த்தர் தந்தார் என்று வாசிக்கிறோம். நாம் ஒடுக்கப்படும் போது தேவனை நோக்கி முறையிட்டால் நல்ல தீர்க்கதரிசினியாக இருக்கிற நியாயாதிபதியாக இருந்த அந்த தெபொராளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தந்தது போல நல்ல தீர்க்கதரிசனிகளை, நல்ல நியாயாதிபதிகளை தேவன் நமக்கு தந்து ஒடுக்குதலிலிருந்து தேவன் நம்மை விடுவிப்பார். ஒடுக்கப்படும் போது தேவனை தேவனிடத்திலேயே நாம் முறையிட வேண்டும். எரேமியா முப்பது இருபதை நாம் வாசிக்கும் பொழுது, எரேமியா முப்பது இருபதை வாசிக்கலாம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
அவர்கள் பிள்ளைகள் முன்போல் இருப்பார்கள்.
அவர்கள் பிள்ளைகள் முன்போல் இருப்பார்கள், அவர்கள் சபை எனக்கு முன்பாக திடப்படும்.
அவர்கள் சபை எனக்கு முன்பாக அவர்களை ஒடுக்கின யாவரையும் தண்டிப்பேன்.
யாபீனை தேவன் அவன் ஒடுக்கினதுனாலே ஆண்டவர் யாபீனை அவனை ஆண்டவர் வெளியே ஆண்டவர் புறக்கணித்தார். ஆனால் இங்கே வாசிக்கிறோம், உன்னை ஒடுக்கின யாவரையும் நான் என்ன செய்வேன், தண்டிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார்.
தண்டிப்பேன்.
சங்கீதம் நாற்பத்தி மூன்று ரெண்டில் வாசிக்கும் பொழுது, அநேக தடவை நாம் சத்துருவினால் தான் அதிகம் அதிகமாக ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை உண்டாகி விடுகிறது.
என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகம் தாகமாயிருக்கிறது.
என் ஆத்துமாவே தேவன் பேர் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது,
நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்.
வந்து நிற்பேன். நாற்பத்தி மூன்று ரெண்டு.
என் அரணாகிய தேவன், நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்?
என் அரணாகிய தேவனே, நீர் ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்?
சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான்
சத்துருவினால் நான் ஒடுக்கப்பட்டு,
நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்?
சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஏன் நான் துக்கத்தோடு திரிய வேண்டும்?
உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பினருளும் அனுப்பி அருளும்.
உம்முடைய வெளிச்சத்தையும் சத்தியத்தையும் அனுப்பியருளும்.
அவைகள் என்னை நடத்தி
அவைகள் உம்முடைய சத்தியமும் உம்முடைய வெளிச்சமும் என்னை நடத்தி, ஆமென், உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக.
உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக.
ஒடுக்கப்படும் போது, தாவீதை போல தேவனிடத்தில் முறையிடும் போது கர்த்தர் தம்முடைய வெளிச்சத்தையும் சத்தியத்தையும் அனுப்பி அவருடைய மகிமை நிறைந்த அற்புதமான பிரசன்னத்திற்குள், வாசஸ்தலத்திற்குள் கர்த்தர் நம்மை கொண்டு வருவார். கை வைத்து சத்தம் அல்லேலூயா சொல்வோம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோபு முப்பத்தி ஆறு பதினாறை நாம் வாசிக்கும் பொழுது, யோபு முப்பத்தி ஆறு பதினாறு,
அப்படியே அவர் உங்களையும் நெருக்கத்தினின்று விலக்கி
அவர்களை நெருக்கத்திலிருந்து விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே தேவன் வைப்பார்.
ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார் வைப்பார்.
ஒடுக்கமில்லாத விசாலத்திலே தேவன் நம்மை வைக்க வேண்டுமானால், ஒடுக்கப்படும் போது, அடக்கு முறைக்கு நாம் ஆட்படுத்தப்படும் போது, தேவனுடைய பிள்ளையை தேவனை நோக்கி முறையிடும் போது கர்த்தர் ஒடுக்கத்தை நீக்கி
ஸ்தலத்திலே வைப்பார்.
விசாலத்திலே வைப்பார்.
விசாலத்திலே கர்த்தர் வைப்பார். ஒடுக்கத்தின் வழியை கர்த்தர் மாற்றி விசாலமான வழியிலே கர்த்தர் நடக்க வைப்பார். ஒடுக்கத்தை மாற்றி விசாலத்துக்கு தேவன் நம்மை கொண்டு போவார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவனை நோக்கி நாம் முறையிட வேண்டும். யாத்திராகமம் ஒன்று பதினொன்றிலே நாம் அவ்விதமாக வாசிக்கிறோம். யாத்திராகமம் ஒன்று பதினொன்று, யாத்திராகமம் முதல் அதிகாரம் பதினோராவது வசனம்.
அப்படியே
அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு
அப்படியே சுமை சுமக்கிற வேலையினாலே, வேலை ஸ்தலங்களில ஒடுக்கம், சத்துருவினாலே ஒடுக்கம், மனுஷர்களாலே ஒடுக்கம் வரும்போது சுமை சுமக்கிற வேலையினாலே ஒடுக்கினார்கள்,
அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள்.
வைத்தார்கள்.
அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டகசாலைகளை
ஆ அவர் ஒடுக்கினதை தேவன் கேட்டு இறங்கி வந்தார் என்று அதே அதிகாரத்திலே கடைசி வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் முறையிடுதலை கர்த்தர் கேட்டு, ஒடுக்கத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே இறங்கி வந்தாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒடுக்கத்திலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு நேரம் ஆகிவிட்டதினாலே அடு அடுத்தடுத்த வசனத்துக்கு நான் போக விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் கர்த்தரை கர்த்தரை நோக்கி முறையிடும் போது தேவன் இவைகளை எல்லாம் செய்கிறார். இரண்டாவது, நாம் கர்த்தரிடத்திலே முறையிடுகிற நேரம் என்ன? எது? சிறுமைப்படும் போது நாம் கர்த்தரை நோக்கி முறையிட வேண்டும். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
இப்படி மீதி மீதியானியரிலே
இப்படி மீதியானியர்களை
இஸ்ரவேல் மிகவும் சிறுமைப்பட்டார்கள்.
மீதியானியர்களால் இஸ்ரவேலர்கள் மிகவும் சிறுமைப்பட்டார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது ஆம், கர்த்தர் அவர்களுக்கு ஒரு தீர்க்கதரிசி அனுப்பினார். மேல ஒரு நல்ல நியாயாதிபதி அனுப்பினார், கீழே ஆண்டவர் நல்ல ஒரு தீர்க்கதரிசியை.
அவர்களிடத்தில் அனுப்பினார்.
சிறுமை என்று சொன்னால் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்கிற ஒரு நிலைக்கு ஆட்படுத்தப்படுதல். அப்படிப்பட்ட என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்கிற குறுகி போன, ஸ்தம்பித்து போன, தடுமாறுகிற, தட்டு தடுமாறுகிற அப்படிப்பட்ட சமயத்திலே கர்த்தரை நோக்கி நாம் முறையிடும் போது நல்ல தீர்க்க தரிசனிகளை கொண்டு, தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் முறையிடுதலை சத்தத்தை கேட்டு நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மனுஷராலே சிறுமை என்று சொல்லி வாசிக்கிறோம். நீ வாசிக்க வேண்டாம், வேதத்தில் வாசிக்கிறோம். அன்னாள் ஜெபிக்கும் போது என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து எனக்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை தந்தால் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவனுக்கே உம்மை கொடுப்பேன் என்று பொருத்தனை செய்தால், சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அன்னாளை ஆண்டவர் கர்ப்பம் தரிக்க செய்தார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில நேரங்களிலே தேவனால் நமக்கு சிறுமை வரும். உபாகமம் எட்டு ரெண்டில நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவனே சில நாட்கள் சில நேரங்களில் சிறுமை அனுமதி அனுமதிப்பார். ஏனென்றால் நம்மை ஒரு இன்னொரு நிலைக்கு தேவன் நம்மை கொண்டு வருவதற்காக. உபாகமம் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனம்.
உன் தேவன் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும் படிக்கும்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்துவதற்கும்.
தம்முடைய கட்டளைகளை நீ கை கை கொள்வாயோ
ஏன் ஆண்டவர் சிறுமைப்படுத்துகிறார்? என்னுடைய கட்டளைகளை கை கொள்கிறாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று உன்னை சோதித்து உன் இருதயத்தில் இருக்கிறதை நான் அறியும்படிக்கு இந்த நாற்பது வருஷமும் வனாந்திரத்திலே நடத்தி வந்தேன்.
அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக.
நினைப்பாயாக. அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறோமா கை கொள்ள மாட்டாயோ மாட்டோமா என்பதற்காக தான் ஆண்டவர் நம்மை சிறுமைப்படுத்தி அதிநிமித்தமாக அவருடைய கட்டளைகளை கை கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு பாலும் தேன் ஓடுகிற இந்த பரம கானானுக்கு போவதற்கு இந்த சிறுமையை கொண்டு தேவன் நம்மை தயார்படுத்துகிறார்.
ஆ-
நாகூம் ஒன்னு பனிரெண்டில வாசிக்கும் பொழுது இந்த சிறுமையிலே தேவனை நோக்கி நாம் முறையிடும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? நாகூம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகராய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், சம்பூர்ணம் அடைந்து இருந்தாலும் போவார்கள், ஒழிந்து போவான்.
அவர் ஒழிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன்,
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை நான் சிறுமைப்படுத்த மாட்டேன்.
இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன்.
எப்பொழுது அவருடைய கை கட்டளைகளை கை அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள முன் வரும்போது நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் அவர் அறிந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மை கொண்டு போவதற்கு சோதிக்கும் போது நாம் தேவனை நோக்கி, ஆண்டவரே உம்முடைய கட்டளைகளை மறந்து விட்டேன், பிரமாணங்களை மறந்து விட்டேன், உம்முடைய நாட்களை மறந்து விட்டேன், நன்மைகளை மறந்து விட்டேன் என்று சொல்லி மனஸ்தாபப்பட்டு தேவ சமூகத்திலே நோக்கி தேவனே இரங்கும் என்று முறையிடும் போது கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் சிறுமைப்படுத்தினது உண்மைதான், இனி உன்னை நான் சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் சிறுமையிலே கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்பார். அப்போ சிறுமைப்படும் போது சும்மா இருந்து விடக்கூடாது, தேவனை நோக்கி நாம் முறையிட வேண்டும். நீங்கள் சங்கீதம் பத்து பதினேழில் அதை நாம் வாசிக்கிறோம்.
அல்லேலூயா.
சங்கீதம் பத்து பதினேழிலே தாவீது சொல்லுகிறார், சிறுமைப்படும் போது அவர் ஆ கர்த்தாவே சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை புறக்கணிக்கவே மாட்டாரு.
கர்த்தாவே, கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டருளுவீர்.
என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்வதற்கு முடியல, ஆண்டவரே நான் நிலை குலைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் முறையிடும் போது அசைய முடியவில்லை, முன்னோக்கி போக முடியவில்லை, பின்னோக்கி போக முடியவில்லை, நகர முடியவில்லை என்கிற அந்த சிறுமை என்கிற நிலையில வந்து தேவனை நோக்கி முறையிடும் போது கர்த்தர் வேண்டுதலை கேட்பார்.
கர்த்தாவே.
கைவைத்தி சத்தம் அல்லேலூயா சொல்வோம். வேண்டுதலை கேட்கிற ஆண்டவர். கர்த்தரிடத்திலே முறையிடுங்கள். ஒடுக்கப்படும் போது கர்த்தரிடத்திலே முறையிடுங்கள். சிறுமைப்படும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மூன்றாவதாக நெருக்கப்படும் போது கர்த்தரிடத்திலே நாம் போய் முறையிட வேண்டும். நியாயாதிபதிகள் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். நியாயாதிபதிகள் பத்து ஒன்பது பத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
அம்மோன் புத்திரர் பூமியின் மேல் பென்யமீன் மேலும் எப்பிராயீம் எப்பிராயீம் குடும்பத்தார் மேலும் யுத்தம் பண்ண யோர்தானை கடந்து வந்தார்கள்.
மேலும் குடும்பத்தார் யோர்தானை கடந்து வந்தார்கள்.
இஸ்ரவேலர் மிகவும் நெருக்கப்பட்டார்கள்.
இஸ்ரவேலர்கள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள்.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டு
நெருக்கப்பட்டவுடனே படுத்தவர்கள் உறங்கி போய்விடவில்லை, ஜெபத்தை நிறுத்தி விடவில்லை, சோர்ந்து போய் உட்கார்ந்து விடவில்லை. நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி அவர்கள் முறையிட்டு,
முறையிட்டு உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம்,
உமக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்தோம்,
நாங்கள் எங்கள் தேவனை விட்டு பாகாலை சேவித்தோம் என்றார்.
நாங்கள் எங்கள் தேவனை விட்டு மற்ற அந்நிய தேவர்களை சேவிக்க போய்விட்டோம் என்றார்கள்.
பாகாலை சேவித்தோம் என்றார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
ஓ, இஸ்ரவேல் புத்திரரை கர்த்தர் நோக்கி
எகிப்தியரும் எமோரியரும் அம்மோன் புத்திரரும் பெலிஸ்தியரும் சீதோனியரும் அமலேக்கியரும் மாகோனியரும் உங்களை ஒடுக்கும் சமயங்களில்
ஆ பத்து பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது ஆண்டவர் என்ன பண்ணினார்?
அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு
அந்நிய தேவர்களை விட்டு விலக்கினார்கள், கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள்.
கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார்.
அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் முறையிடுதலை பார்த்து, வருத்தத்தை பார்த்து ஆண்டவர் மனதுருகினார்.
மனதுருகினார்.
அல்லேலூயா. அல்ல சத்தம் அல்லேலூயா சொல்வோம். ஆமென், அல்லேலூயா. அவர்கள் நெருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள், தேவன் அவர்கள் மேலே மனதுருகினார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
இப்படி அவர் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
இப்படியே அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனை நோக்கி கெஞ்சி பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். நெருக்கப்படும் போது மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி
அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு திரும்ப
அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார் வரப்பண்ணினார்.
எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்ய பாரத்திற்கு வர பண்ணினார். கை உயர்த்தி அல்லேலூயா சொல்வோம். தேவனை நோக்கி மனாசே என்று நினைக்கிறேன், மனாசே தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணின போது அவன் நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி மறுபடியும் தன் ராஜ்ய பாரத்திற்கு தேவன் அவனை கொண்டு வந்தார்.
அப்பொழுது வரப்பண்ணினார். கர்த்தருக்கு
தேவனுடைய கெஞ்சுதலை கேட்டார் என்று வாசிக்கிறோம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம், உன்னில் மீதியா இருப்பவர்கள், உன்னில் மீதியா இருக்கிறவர்கள் செம்மை அடைவார்கள்,
உன்னில் மீதியாய் இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள்,
நன்மை அடைவார்கள்.
நன்மை அடைவார்கள்.
உன்னில் மீதியா இருக்கிறவர்கள் நன்மை அடைவார்கள்.
தீங்கின் காலத்திலும்
நல்லா கவனிங்க, உன்னில் மீதியா இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள்.
தீங்கின் காலத்திலும்
தீங்கின் காலத்திலும் நெருக்கமான காலத்திலும், இயேசு தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக எதிர்பட்டு, நெருக்கத்தை பார்த்து தீங்கை பார்த்து ஆண்டவர் உனக்காக நமக்காக என்று சொல்லியிருக்கிறது.
நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் உனக்கு சகாயம்
எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
உனக்கு சகாயம் செய்வேன் என்று
தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் தேவ ஜனமே உனக்காக நான் எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
மெய்யாகவே.
கைவிரித்து சத்தம் அல்லேலூயா சொல்லுவோம். கர்த்தரிடத்தில் முறையிடுவோமாக ஒடுக்கப்படும் போது, கர்த்தரிடத்தில் முறையிடுவோமாக சிறுமைப்படும் போது, கர்த்தரிடத்தில் முறையிடுவோமாக நெருக்கப்படும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான்காவதாக கர்த்தரிடத்தில் நாம் முறையிட வேண்டிய நேரம் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் ரெண்டு ரெண்டு ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அந்த ஸ்திரீ எழுந்து அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தைகளின்படியே செய்து
அந்த ராத்திரியில் எழுந்து அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் செய்த வார்த்தையின்படியே செய்து
தன் வீட்டாரோடு கூட புறப்பட்டு
பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற அந்த இடத்திலே அந்த கனம் பொருந்திய ஸ்திரீ தன் வீட்டாரோடு எழுந்து பஞ்சம் பிழைப்பதற்காக இன்னொரு தேசத்திற்கு போய்விட்டாள் என்பதை இங்கே இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். போய்விட்டாள்.
பெலிஸ்தியரின் தேசத்தில் போய் ஏழு வருஷம் சஞ்சரித்தாள்.
பெலிஸ்தியர் தேசத்திற்கு போய் ஏழு வருஷம் அங்கே இருந்து விட்டாள். அங்கே இருந்த உடனே அவளுடைய ஆஸ்திகள் எல்லாம் கொள்ளை கொண்டு போய்விட்டது. ஆஸ்திகள் எல்லாம் அவளை விட்டு போய்விட்டது. அப்படி நடந்தது என்ன? ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆறாவது வசனம் ஆறாவது வசனம்
ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு
இப்பொழுது வேலைக்காரன் மூலமாக தீர்க்க தரிசனத்தில் வந்து அவள் நிற்கிறாள். அவளுக்கு நடந்தது என்ன? அவளுடைய மகள் அவளுடைய மகன் உயிர்ப்பிக்கப்பட்ட காரியம் எல்லாம் அவள் வந்து சொல்லும் போது அங்கே நான் வாசிக்கிற ஐந்தாவது வசனம்,
செத்துப்போன உயிர்ப்பித்தார் என்பதை அவன்
இவள் தானா தீர்க்கதரிசி முன்பாக நின்று அந்த கனம் பொருந்திய ஸ்திரியை பார்த்து செத்து போன உயிர்ப்பித்தார் என்பதை ராஜா கேள்விப்பட்டு
உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவித்த இதோ அவன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய அந்த ஸ்திரீ வந்து
அந்த ஸ்திரீயின் திரியே வந்து தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் ராஜாவிடத்தில் முறையிட்டான்.
தன் வீட்டுக்காகவும் தன் வயலுக்காகவும் வயலுக்காகவும் ராஜாவினிடத்தில் முறையிட்டார்.
நான்காவதாக விட்டு போனவைகளுக்காக தேவனுடைய சமூகத்தில் முறையிடுங்கள். இழந்து போனவைகளுக்காக தேவனிடத்தில் முறையிடுங்கள். தேவனுடைய பிள்ளையே, உங்கள் வீட்டுக்காகவும் உங்கள் வயலுக்காகவும் உங்களுடைய ஆஸ்தி பாஸ்திகளுக்காகவும் தேவனை நோக்கி முறையிடுங்கள்.
அப்பொழுது கேயா
மறுபடியும் வாசிக்கிற ஆறாவது வசனம், ஆறாவது வசனம்.
ராஜா அந்த ஸ்திரீயை கேட்டதற்கு அவள் அதை அவனுக்கு விவரித்து சொன்னாள்.
ராஜா அந்த ஸ்திரியை கேட்டதற்கு விவரித்து சொன்னாள்.
அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல்
ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும், ஆமென், அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான வயலின் வருமானம் முதல் கொண்டு அவளுக்கு கிடைக்கும்படி செய்தான்.
இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய்வித்தார்.
கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்வோம். உங்க கையை விட்டு போனவைகளுக்காக தேவனுடைய சமூகத்தை நோக்கி முறையிடுங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் சேர்த்து கூட்டி கர்த்தர் கொடுப்பார். கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் அல்லேலூயா சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அதே போலதான் தாவீது இழந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டத்தனையாக கொடுத்து யோபுக்கு கொடுத்தாரு. தாவீதும் ரெண்டு ஒன்னு சாமுவேல் முப்பது பத்தொன்பதுல அவன் இழந்த எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் என்று வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் முப்பது பத்தொன்பது, ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
அவர்கள் கொள்ளையாடி கொண்டு அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும்
கொள்ளை தாவீதினிடத்திலிருந்து கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதிலும் பெரிதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் கொஞ்சமும் குறைவுபடாமல் ஓ எல்லாவற்றையும் தாவீது திரும்பவும் பெற்றுக்கொண்டான்.
எல்லாவற்றிலும் சிறிதிலும் பெரிதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான்.
நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று கேட்டான். நீ அந்த தண்டை பின்தொடர்ந்து போ என்று சொன்ன போது தாவீதின் மேலே தேவ ஆவியானவர் இருந்து அவன் இழந்து போன எல்லாவற்றையும் ஒன்றையும் விடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி தேவன் அவனுக்கு அனுகிரகம் பண்ணினார். ஒன்றை விடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வதற்கு தேவனை நோக்கி சபையாக சேர்ந்து முறையிடுவோமாக. வீட்டாராக சேர்ந்து முறையிடுங்கள், குடும்பமாக சேர்ந்து முறையிடுங்கள், அறை வீட்டை பூட்டிக் கொண்டு உபவாசம் இருந்து முறையிடுங்கள். ஒன்றை விடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வதற்கு தேவன் மறுபடியும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. ஐந்தாவதாக சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழை நாம் வாசிக்கும் பொழுது, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு ஒருவர் வாசிக்கலாம்.
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும்
அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் அவன் முறையிட்டானா?
நான் தியானம் பண்ணி முறையிடுவேன்.
ஏன் தாவீது அந்தியிலையும் சந்தியிலையும் மத்தியான நேரத்திலையும் தியானம் பண்ணி முறையிட்டான், தெரிவித்தான், ஆண்டவருக்கு அறிவித்தான், தெரிவித்தான். அந்தி சந்தி மூணு வேளையிலையும் ஆண்டவருக்கு தெரிவித்தானா? எதனால தெரிவித்தான்? அதே ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாவது வசனம்.
எனக்கு செவி செவி கொடுத்து உத்தரவு அருளிச் செய்யும்.
எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளி செய்யும்.
சத்துருவினுடைய கூக்குரலின் நிமித்தமா,
ஆண்டவரே எனக்கு செவி கொடுத்து எனக்கு உத்தரவு அருளி செய்யும்.
சத்துருவினுடைய கூக்குரலின் நிமித்தமா,
ஏனென்றால் அவனுக்கு சத்துருவினுடைய கூக்குரல் நிமித்தம், சத்துருக்கள் அவனுக்கு கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
துன்-
சத்துருவின் கூக்குரல் நிமித்தமும்
துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமா
எனக்கு துன்மார்க்கர்கள் செய்கிற இடுக்கத்தை நிமித்தமும் என் தியானத்திலே நான் முறையிடுகிறேன்.
என் தியானத்திலே முறையிடுகிறேன்.
ஐந்தாவதாக சத்துருவின் கூக்குரலின் நடுவிலே, துன்மார்க்கருடைய இடுக்கத்தின் நடுவிலே தாவீது முறையிட்டான், தியானம் பண்ணி முறையிட்டான்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆண்டவர் செய்த காரியம் என்ன? பதினெட்டாவது வசனம்.
திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள்.
பதினெட்டாவது வசனம். ஏன் சொந்த தொண்டைக்கு ஏற்ற போல வாசிக்கணும், வாசிங்க. பதினெட்டாவது வசனம்.
திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள்.
திரளான கூட்டமாய் கூடி என்னோட எதிர்த்தார்கள்.
அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி,
அவரோ அப்ப ஐந்து ரெண்டுல மூணுல வாசித்தோம். அது இப்ப ஆண்டவர் அப்படியே மாத்திர தியானம் பண்ணி முறையிட்டதினாலே திரளான கூட்டமாய் கூடி என்னை எதிர்த்தார்கள்.
அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி
அவரோ எனக்கு நேரிட்ட பெரும் போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு மீட்டுக் கொண்டார்.
என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டுவிட்டார்.
ஆமென், அல்லேலூயா. சமாதானத்தோடு என் ஆத்துமாவை மீட்டுக் கொண்டார். கர்த்தரை நோக்கி முறையிடுங்க தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. கர்த்தருக்குள் அன்பான தேவ ஜனமே, கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. ஒடுக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. சிறுமைப்படும் போது கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. நெருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. உங்களுடைய உங்களுடைய கைகளிலிருந்து விட்டு போனவைகளுக்காக கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. சத்துருவின் கூக்குரலின் நடுவிலே, துன்மார்க்கருடைய இடுக்கத்தின் நடுவிலே கர்த்தரை நோக்கி முறையிடுங்க. கர்த்தர் என்ன செய்வார்? ஒன்று சாமுவேல் ஒன்பது பதினாறு நாம் வாசித்து முடிக்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்பது பதினாறில கர்த்தரை நோக்கி முறையிடும் போது கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒன்று சாமுவேல் ஒன்பது பதினாறு.
நாளை இந்நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன்.
நாளை நேரத்திற்கு பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன். கர்த்தர் சொல்றார், பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்திற்கு அனுப்புவேன்.
அவனை என் அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய்.
அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய்.
அவன் என் ஜனத்தை பெலிஸ்தீரின் நீங்களாக்கி ரட்சிப்பான். என் ஜனத்தின் முறையிடுதல்
ரட்சிப்பான். ஓ, என் ஜனத்தின் முறையிடுதலை.
என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால்,
ஓ, praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா, ஆமென். என் ஜனத்தின் முறையிடுதலை, என் முறையிடுதல்,
என்னிடத்தில் வந்து எட்டினபடியால்,
என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினதினால் நான் அவர்களை கடாட்சிப்பேன்.
என்னிடத்தில் வந்து நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தி,
கடாட்சிப்பேன் என்றால் என்ன? ஆசீர்வதிப்பேன். பிரசவ வேதனை இல்லாமல் பிள்ளை பேறு இல்லை, அழுகை இல்லாமல் அக்களிப்பு இல்லை. நோ பெயின் நோ கெயின் என்று சொல்வார்களே, வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் அதற்கு மேலே ஆசீர்வாதங்கள் இல்லை. என் ஜனத்தின் முறையிடுதல் என் சந்நிதியில் வந்து எட்டியது, நான் அவர்களை கடாட்சிப்பேன், நான் அவர்களை கடாட்சிப்பேன், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன்.
நான் அவர்களை கடாட்சித்தேன்.
என் ஜனத்தின் முறையிடுதல் என் சந்நிதியில் வந்து எட்டட்டும், நான் அவர்களை கடாட்சிப்பேன். எல்லாரும் எழும்பி நின்று நாம் தேவனை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இயேசையா. எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இயேசையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். எல்லாருடைய கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் இயேசையா. எனக்கு நல்ல சத்தத்தை உயர்த்தி ஆமென்.
உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை. ஓ, உம்மாலன்றி எனக்கு இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை.